என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்காவில் நாசா விஞ்ஞானி கழகம் இப்போ ஒரு நூறு வருஷத்துக்குள்ளே தான் உருவாக்கின ஒரு கழகம், ஒரு விஞ்ஞான நிறுவனம். நம்ம இந்தியாவில் உருவான இஸ்ரோ எல்லாமே அவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம முன்னோர்கள் ஜோதிடர்கள் சொன்ன அந்த கிரகண நாட்களை அல்லது அமாவாசை பௌர்ணமி நாட்களை மறுக்கவே இல்லை, நிச்சயமாக மறுக்கலை. அதே மாதிரி இந்த கிரகங்கள் இவ்வளவு இருக்குது, இந்த கிரகங்களுடைய சுற்றுப்பாதை இவ்வளவு, பூமியை சந்திரன் இவ்வளோ நாளில் சுற்றி வருவார், சூரிய சனி இவ்வளோ நாளில் வருவாருங்கிறதையும், செவ்வாயினுடைய நிறம் சிகப்புங்கிறதையும், குருவனுடைய நிறம் மஞ்சள்ங்கிறதையும் எந்த விஞ்ஞானமோ விஞ்ஞான ஆராய்ச்சியும் மறுக்க கிடையாது. அப்போ அந்த பகுத்தறிவாளர்களோ அல்ல ஜோதிட எதிர்ப்பாளர்களோ ஒரு நிமிஷம் இந்த விஷயத்தை சிந்திச்சா அந்த ஜோதிட கலை எவ்வளோ பெரிய விஷயங்கிறது தெரியும். ஜோதிட கலைகளில் ஜோதிடர்கள் பலன் தவறாக கணிச்சு பலன் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜோதிட கலை என்றைக்குமே ஒரு பொய்யான விஷயம் கிடையாது. இந்த ஜோதிடத்தில் ஒரு மனுஷன் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை குழந்தை பிறந்ததில் இருந்து அவன் அந்திம காலம் போகிற வரைக்கும் ஜோதிடத்தில் விஷயம் இருக்குது. அந்த ஜோதிட கலைகள்ல அத்தனை விஷயங்களும் சூசகமாக சொல்லியிருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்த உடனேயே ஜோதிடர்கள்கிட்ட வருவாங்க அந்த காலத்தில் வந்து. அப்போ என்ன கேட்பாங்க, இந்த குழந்தை பிறந்த நேரம் அப்பா அம்மாவுக்கு எப்படி, மாமனுக்கு எப்படி, தாய் மாமனுக்கு எப்படி, தாத்தா பாட்டிக்கு எப்படி, இப்படிங்கிறத கேட்பாங்க. அப்போ அந்த காலத்தில் குழந்தை பிறந்த உடனேயே தாத்தா பாட்டி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, இந்த மாதிரி உறவுகளுக்கு தான் முதல்ல அப்போ முக்கியத்துவம் கொடுத்தாங்க அந்த காலத்தில். ஆனால் இப்போ நவீன காலத்தில் குழந்தை பிறந்த நேரம் எப்படி இருக்கு, குழந்தை பிறந்த மூணே மாதத்தில் என் பையன் படித்து டாக்டர் ஆவானா, ஐஏ ஐஏஎஸ் ஆவானா, ஐபிஎஸ் ஆவானான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் நிர்ணயிக்க முடியாதுங்க. குழந்தை வளரணும் ஃபஸ்ட்டு. ஒவ்வொரு குழந்தையினுடைய பூர்வ ஜென்ம கர்மாப்படி ஒரு வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஆயுள் பாவத்தை எந்த ஜோதிடரும் கணிக்கவே கூடாது. எழுதி தரது கூட முழுசாக எழுதி தரவும் கூடாது. இது இப்போ ஜோதிடம் நிறையா கடைப்பிடிக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் அப்படி கடைப்பிடிங்க. இப்போல்லாம் குழந்தை பிறந்தோன்னா ஹாஸ்பிட்டல்லே இதை எடுத்து கொடுத்துட்றாங்க. இப்போ பிரிண்ட்டு முழு பக்கத்தை போட்டு ஒரு நூறு பக்கம் ஐம்பது பக்கம்னு போட்டு ஜாதகத்தை கையில் கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் ஒரு தவறான முறை தான். குழந்தை பிறந்த உடனே யார் யாருக்கு என்ன, இந்த மாதிரி பொதுவாக அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குது, மாமன்கிற உறவு இல்லாத குழந்தைகள் இன்றைக்கி நிறையா இருக்காங்க. அப்போ மாமனை பற்றி நம்ம எடுத்துன்னு சொல்லவும் கூடாது, அவங்க கேட்டால் எடுத்து சொல்லலாம். இந்த மாதிரி குழந்தை பிறந்தோன்னே இப்படி அதனுடைய ஆயுள் எப்படி இருக்குது, பாலாரிஷ்ட தோஷம் இருக்கா. நம்ம இங்கே இருக்கிற ஜோதிடர்கள் நிறைய பேர் பாலாரிஷ்ட தோஷம்னா என்னன்னு பார்க்கறது இல்லை. நம்ம எல்லாமே பல விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆனால் கிராமத்திலலாம் இந்த குழந்தைக்கு பாலாரிஷ்ட தோஷம் இருக்கா, கொடி சுற்றி பிறந்திருக்கா அப்படிம்பாங்க. சில டாக்டருங்களே குழந்தை பிறந்தோன்னே அந்த குழந்தை கொடி சுற்றி பிறந்திருக்கும்பாங்க. அதை ஜோதிடத்துல நாம் கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரிலாம் ஜோதிடர்கள் இன்றைக்கி இல்லை, பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம எல்லாமே பெரிய பெரிய விஷயங்களை எடுத்துக்கிறோம். யூடியூப்பில் வர்றதுலேருந்து கற்று தர்றவங்கலேருந்து பெரிய பெரிய விஷயங்களை எடுத்துறோம். ஆனால் குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை வருங்காலத்தில் என்ன ஆகும்னு ஒரு வருஷம் கழிச்சு கணிக்கணும். இப்போ ஐயா சொன்னார் இல்லையா, குரு உச்சமாக ஒரு கிரகம் எந்த கிரகம் உச்சமாக இருந்தால் அதனுடைய மூலத்திரிகனோட பாதிக்குது அப்படிங்கிறப்ப அந்த அந்த பலன் எடுத்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் எப்படி வருவான். ஏன்னா ஒரு குழந்தை ப பன்னெண்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தையினுடைய ஜாதகம் யாருக்கு பலனை தரும்னா அந்த குழந்தைக்கு பலன் தரவே தராது, பெற்றோர்களுக்கு தான் பலன் தரும். அது குழந்தை பிறந்த நேரம் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அந்த நல்ல பலனையோ கெட்ட பலனையோ பெரியவங்க ஜாதகத்தோட ஒப்பிட்டு பாருங்க, அப்பா அம்மா ஜாதகத்தோட ஒப்பிட்டு பாருங்க, அப்பா ஜாதகத்தோட ஒப்பிட்டு பாருங்க, என்ன தசை நடக்குது. இப்போ ஒரு குழந்தை சதய நட்சத்திரத்தில் பிறந்துடுச்சு, ராகு தசையில் ஆரம்பம். அந்த காலகட்டத்தில் அப்பாவுக்கு ராகு தசை நடந்தால் அதனுடைய ராகுனுடைய நிலையை பொறுத்து, ராகு இருக்கிற இடத்த பொறுத்து, ராகு இருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து சில பாதிப்புகளை இது நடத்தும் அல்லது இது செய்யும் அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கலாம். இப்படி இந்த ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அதுக்கு அடுத்தது அஞ்சு வயசுக்கு மேலே மற்ற விஷயங்கள், படிப்பு, பள்ளிக்கூடம் சேர்க்கறது, எந்த மாதிரி இதுன்னு. அஞ்சு வயசு பையனை நீ இந்த பள்ளிக்கூடத்தில், அதாவது இந்த கல்வியில் சேருன்னு சொல்ல முடியாது. எப்போ அவன் உயர்நிலை கல்விக்கு வரான், பத்தாவது எட்டாவதோ அந்த காலகட்டம், அப்போ எத்தனை பதினஞ்சு பதினேழு வயசு இருக்கும். அதுக்கு மேலே தான் அவன் ஜாதகத்தை எடுத்து நாம் இந்த கல்வியில் அவன் போகலாம், இவனுக்கு இந்தந்த துறை நல்லா இருக்கும், இவன் திருமண வாழ்க்கை இப்படிங்கிறத எப்போ எடுக்கணும், அவன் கல்வி முடித்து உத்தியோகத்துக்கு வரப்போ தான் அவன் திருமணத்தை பற்றி எடுக்க முடியும். எல்லாமே ஜோதிடத்தில் பிறந்ததுலேருந்து ஆயுள் வரைக்கும் அவன் அனுபவிக்கிற துன்பம், இன்பம், சந்தோஷம், சொத்து சேர்க்கறது, அடையக்கூடிய பதவி எல்லாம் அந்த பிறப்பு ஜாதகத்தில் தான் நாம் எடுக்கிறோம். ஆனால் எதையுமே ஒரு காலகட்டம் இருக்கப்போ தான் எடுத்து பார்க்கணும். இது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வின் கருத்து.